உள்ளம் என்பது பாவத்தை, கெட்டதை ஏவக்கூடியதாக, விரும்பக்கூடியதாக, அதன் பக்கம் ஈர்க்கப்படக்கூடியதாக இருக்கிறது. அதே மாதிரி அல்லாஹ் தஆலா நஃப்சுல் லவ்வாமா என்று கூட அல்லாஹ் என்ன செய்றான், குர்ஆன்ல சொல்கிறான். இன்னும் மட்டும் நஃப்சுல் முத்தும இன்னா, ரிலாக்ஸான உள்ளம் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். அப்போ எனவே உள்ளத்தை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே பாவத்தை பக்கம் தூண்டக்கூடியதாக, பாவத்தை நேசிக்கக்கூடியதாக, வழிகட்டை விரும்பக்கூடியதாக, உலக மோகத்தை விரும்பக்கூடியதாக, அடுத்தவரை பார்த்து நான் வாழ வேண்டும் என்று ஆசை பெறக்கூடிய, பெருமிதம் கொள்ளக்கூடியதாகத்தான் இந்த உள்ளம் படைக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் அல்லாஹு தாலா தன் நபியை பார்த்து கூட வலா தஉத்து ஐனாக்க, இந்த உலகத்தை நேசிக்கக்கூடிய மக்கள் பக்கம் உங்கள் பார்வை திருப்ப வேண்டாம் என்று அல்லாஹு தாலா என்ன செய்கிறான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளை இருக்கிறான். அது மட்டுமல்லாமல் பொதுவாக அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இது ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அந்தல் வஹ்ஹாப் என்றெல்லாம் துவா செய்ய சொல்கிறான். ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இது ஹதைதனா, நீ நேர்வழி காட்டியதன் பிறகு நமது உள்ள விஷயத்தில் என்ற உள்ளத்தை வந்துக்கிட்டு பாவத்தின் பக்கம், தப்பின் பக்கம், வழிகேட்டின் பக்கம் நீ செலுத்தி விடாதே என்று அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்யுமாறு அல்லாஹு தஆலா சொல்கிறான். எனவே பொதுவாக இந்த துவாக்கள் எல்லாம் ஏன் அதிகம் ஓதணும் அப்படின்னு சொன்னால், உள்ளம் என்பது எப்போதுமே பாவத்தை விரும்பக்கூடியதாக இருக்கும். அது மட்டுமல்லாமல் அடிக்கடி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் சப்பித் கல்பி அலா தீனிக், உள்ளத்தை புரட்டக்கூடியவனே எனது உள்ளத்தை உனது மார்க்கத்தின் மார்க்கத்தில் நிலை பெறச் செய்வாயாக, உறுதிப்படுத்துவாயாகனு துவா கேட்பார்கள். யா முசர்ரிஃபல் குலூப், உள்ளத்தை திசை திருப்பக்கூடியவனே, சர்ரிஃப் கல்வி அலா தாஅத்திக், எனது உள்ளத்தை உனக்கு பின்பற்று விதமாக திருப்பி விடுவாயாக என்று ரசூலுல்லாஹ் அடிக்கடி கேட்பாங்க. சொல்யூஷன் நம்ம என்னென்னா அதிகமாக quran ஓதுறது ஒன்று, ரெண்டாவது திக்ரு செய்வது ரெண்டு, மூணாவது அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்கிறது ஒன்று. அடுத்தது வந்துக்கிட்ட அதாவது பாவத்தை தூண்டக்கூடிய அம்சங்கள் இருக்கும் பாருங்க, இந்த பட படம், காட்சிகள், பேச்சுகள், உணர்ச்சிகள், இந்த ரீதியாக வருகின்ற பொழுது ஷைத்தானுக்கு எது ரொம்ப உடந்தையாக அமையுதோ அதை விட்டு நாம் விலகி கொள்ள வேண்டும்.